Hi friends, welcome to my channel. Today சமையலில் புடலங்காய் வச்சு ஒரு அருமையான snacks recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா புடலங்காயை சரியாக சாப்பிடவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புடலங்காயில் இந்த மாதிரி ஒரு வடை செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செஞ்சாலும் வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்க பண்ணி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பெல்லை கை பண்ணால் கிளிக் பண்ணுங்கள். கடலைப்பருப்பு ஒரு கப் அளவுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற போட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். கூடவே அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற போட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கோம். இது இதில் சேர்த்திக்கலாம். இது கூட நாலு வரமிளகா சேர்த்திட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு வரமிளகாயும் பார்த்தீங்கன்னா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டோம். இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு புடலங்காய் பார்த்தீங்கன்னா தோல் சீவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதை சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு, பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு பச்சை மிளகா, இது கூட பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும், இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கங்க, அப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதிராமல் வரும். இப்போ இதை பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிட்டோம்னா எண்ணெயில் டக்குன்னு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வடை போடுறதுக்கு கடையில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிருந்தேன். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சதை லைட்டாக தட்டிட்டு இதை சேர்த்துக்கலாம். வடைக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயத்தில் இருக்கிற நீரும் புடலங்களுக்கு புடலங்காயில் இருக்கிற நீரும் பார்த்திங்கன்னா லைட்டாக விடும். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. வடையை போட்டதுமே பார்த்திங்கன்னா திருப்பி விட வேண்டாம், ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சுட்டு திருப்பி விடுங்க. உடனே திருப்பும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதறதுக்கு சான்சஸ் இருக்குது. மீடியம் ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா திருப்பி திருப்பி போட்டதில் பாருங்கள், புடலங்காய் வடை பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயும் அதிகமாக குடிக்கல பாருங்கள், எதுவுமே உதிராமல் நல்லா சூப்பராக இருந்திருக்கு நமக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டால் இது போல் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புடலங்காவை பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பிட வச்ச மாதிரியும் இருக்கும், அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்த மாதிரியும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.